வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம வேலன்லேருந்து எல்லாரும் குமரன்லேருந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னப்பா வேலா, நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, நடக்கிறது ஒன்றா இருக்குது. வேதநாயகி யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்ன ஏதுன்னு பார்த்தேன்னு வச்சுக்கிங்க, உனக்கு தெரிய வரும்ல. ஆமாம், நம்ம போய் பார்ப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அப்பன்னு பார்த்து தான் வேதநாயகிட்ட ஒருத்தவங்க ஃபோட்டோலேருந்து எல்லாம் கொடுத்தாங்கல்ல, இது மாதிரி அவங்க அப்பா சம்மந்தப்பட்ட விஷயம், அதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணியோ எது பண்ணியோ தெரியாது, நான் கேட்டது எனக்கு கிடைக்கணும், இல்லைனா இத்தனை நாளாக நீ சேர்த்து வச்ச நல்ல பேரை எல்லாத்துக்கும் வெளியே வந்து சொல்லிடுவான் பார்த்துக்கங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க. வேலா, அந்த ஸ்டூடியோக்காரன் தானே அது, நம்ம கூட ஆரம்பத்துலேருந்து கேட்டோனேப்பா, இவன் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தெரிஞ்சா சொல்லுங்கிற மாதிரி. ஆனால் இவன் எதுவுமே வந்து சொல்லவே இல்லையே. இப்போ என்றானா வேதநாயகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான், அப்போனா என்னமோ ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது வேதநாயகி கையில் வந்து ஒரு அவார்டு வச்சுருக்காங்க. அந்த அவார்டு கொடுக்கும்போது தான் இது மாதிரியெல்லாம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒருத்தர், வேலா என்ன வேலா, என்ன நடக்குது? அவனை பார்த்தா வள்ளியும் வேலனும் பேசிகிட்டு இருக்கீங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியலையே. அதே மாதிரி தான் சுமதியும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இல்லை பாலகா, நீ என்ன ஏதுன்னு சொல்லு, சொன்னாதானே எனக்கு புரியும். அவங்க போயிட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. அப்போன்னு பார்த்து, டேய் என்னடா பார்த்துக்கிட்டே இருக்க, கதாநாயகா போய் அவனை போய் புடுறா அப்படின்னு சொல்லி பள்ளி வந்து சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக போய் துரத்திட்டு போகிறாங்க. அந்த இடத்துல யாரோ ஒருத்தர் நம்மளை துரத்துறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடியோக்காரங்களும் வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவன் துரத்திக்கிட்டு இருக்கான், அப்போனா எல்லா விஷயமும் உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆல்ரெடி பிரச்சனையே வேணாம், என்னை பற்றி இருக்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் வேலனும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து ஆதாரம்லாம் ஒன்று ஒன்றா வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியே போகுதே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி வேதனையோடு வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வேதநாயகி ஏதாவது பண்ணியே ஆகணுமே, வேலன் கிட்டேருந்து அவன் தப்பிச்சே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே ரூம்குள்ளே வேக வேகமாக வந்து போகிறாங்க. பார்த்தீங்களா, பண்ணுறதெல்லாம் வந்து பித்தலாட்டம், ஆனால் நம்மளை வந்து ஏமாத்துறதே இது பொழப்பாக வச்சுருக்குங்கிற மாதிரி குமரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க மாட்டுக்கு போனோன்னே, டேய் வேலன் வந்து துரத்தனா, நீ அவன்கிட்ட வந்து சிக்காத, உனக்கு என்ன தேவையோ நான் வந்து கொடுத்துட்றேன். சரி மேடம் சொல்லிட்டு அவர் காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இதெல்லாம் பேசுகிறாரு. இந்த பக்கம் தானே வந்தான், எந்த பக்கம் போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வேலன் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, வேலன் அந்த பக்கம் திரும்பி நிற்கிறப்ப இதுதான் சரியான சந்தர்ப்பம், நம்ம ஓடிடுவோம்னு சொல்லிட்டு ஓடும்போது ஏதோ ஒரு பொருளை தட்டி விட்டுட்டு போகிறாங்க. திருப்பி வந்து வேக வேகமாக ஓடுறாங்க. வேலன் வந்து இதை பார்த்துட்டாங்க, அப்படியே துரத்திக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் ஒரு சந்து இருக்குது. அந்த சந்தில் வந்து கட் பண்ணி வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது நாலாபுறமும் வந்து எங்கேயுமே வந்து ஓடலையே அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இங்கே தான் சந்து இருக்குது, இங்கே ஓடுறாரான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஸ்டூடியோக்காரர் ஓடுறாரான்னு சொல்லி ஒரு 2 வீடு தள்ளி பக்கத்தில் சந்து இருக்கிறதுக்கு நேராக பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. வேலன் வந்து பார்த்துட்டாங்க. டேய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என்னை பார்த்து நீ பயந்து ஓடுறப்பே தெரிஞ்சு போச்சு, நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறேன்னு, அந்த விஷயத்த நான் உன்கிட்டேருந்து வாங்காமல் விடவே மாட்டேங்கிற மாதிரி வேலன் வந்து அருமையாக வந்து சொல்லிவிட்டு அப்படியே வந்து போக பார்க்குறாங்க. இருப்பினும் அந்த ஸ்டூடியோக்காரர் வந்து 200 மீட்ரு 300 மீட்ரு தொலைவில் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. வேலன் பின்னாடி வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அம்மாடி வேலன் வந்து பிடிச்சிருவானா அப்படின்னு சொல்லி குமரன் வந்து கேட்கும்போது, நீங்கள் வேற, அவன் சூப்பராக வந்து ஓடுவான், அவன் ஓடி நீங்கள் பார்த்தது இல்லைல்ல, நிச்சயம் அவனை பிடிச்சிருவான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சரிம்மா, நம்ம ஜெயிக்கணுன்னா ஏதாவது ஒரு விஷயத்த ஆதாரம் புரியுமா ரத்தினவேலு மாமா கிட்ட முன்னாடி நிரூபித்தா மட்டும்தான் உண்டுன்னு குமரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நாங்களும் யோசிச்சுட்டு இருக்கோம். வேதநாய்க்கு எல்லா பக்கமும் அதிர்ஷ்டம் வந்து இருக்காது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதை தாம்மா நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் 25 வருஷமாக வந்து தோற்றுக்கிட்டே இருக்கேங்கிற மாதிரி அவர் மட்டும் சொல்கிறாரு நம்ம குமரன். வெயிட் பண்ணி பார்ப்போம், வேலன் வந்து பிடிச்சி ரத்தினவேல் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்களா இல்லையான்னு.